மாமியார் மருமகள் புதுக்கதைகளுக்காக கோமலி டிவி தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்ஸ்க்காக பெல் ஐக்கான கிளிக் பண்ணுங்க. இன்னைக்கு நாம பார்க்க போற கதை கல்யாணம். கோமலி வெள்ளப்புடவையை கட்டிக்கிட்டு அழுதுகிட்டே உட்காந்துக்கிட்டு இருந்தா. அந்த நேரத்துல சூரியகாந்தம் வந்து,
கோமலி, வருத்தப்படாதம்மா. நீ வருத்தப்படுறத என்னால பார்க்க முடியல. அந்த கடவுள் உன்கிட்ட இருந்து அவனை பிரிச்சுட்டாரு. கல்யாணமான ரெண்டே நாள்ல இப்படி நடக்கிறது தான் பெரிய அநியாயம். ஒரு வருஷமா இப்படி அழுதுகிட்டே இருக்கிறியம்மா.
அப்படின்னு சொல்லி சூரியகாந்தமும் அழ ஆரம்பிச்சாங்க. என்ன கவலைப்படாதுன்னு சொல்லி நீங்க ஏன் அத்தை கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க? கவலைப்படாதீங்க அப்படின்னு மாமியார் மருமக ரெண்டு பேரும் வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. ரெண்டு பேரும் அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது ராஜேஷ் அப்படிங்கிற ஒரு பையன் அங்க வந்தான்.
அம்மா, அம்மா, சூரியகாந்தம்மா
அப்படின்னு கூப்பிட்டா ராஜேஷ். உடனே சூரியகாந்தம் வெளியில எழுந்துச்சு வந்து பார்த்தாங்க.
என்னப்பா ராஜேஷ், இங்க வந்திருக்க?
நான் நம்ம ஊர்ல ஒரு துணிக்கடையை திறக்க போறேன். இனி நாளையிலிருந்து தெரு தெருவா சுத்தி துணி விற்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க நாளைக்கு என் கடை ஓப்பனிங்க்கு வரணும். அப்படியே உங்க மருமகளையும் கூட்டிட்டு வாங்க, மறந்துடாதீங்க.
அதை கேட்டு சூரியகாந்தம் சரி நான் வரேன்ப்பா அப்படின்னு சொன்னாங்க. அப்ப ராஜேஷ் மறுபடியும் மறுபடியும் கண்டிப்பா நீங்க வந்தே ஆகணும் அப்படின்னு கட்டாயமா சொன்னான். அதுக்கு சூரியகாந்தமும் நிச்சயமா வரேன்பா, நீ ஒண்ணு கவலைப்படாதுன்னு சொன்னப்போ ராஜேஷ் அங்கிருந்து கிளம்பிட்டான். அதுக்கப்புறம் அடுத்த நாள் ஷாப் ஓப்பனிங்காக சூரியகாந்தம் அங்க போனாங்க.
அம்மா, உங்க மருமகளை ஏன் கூட்டிட்டு வரல? இந்த ஷாப்பை ஓப்பன் பண்ண வேண்டியது கோமலி தானே. அவங்க கையால தான் இந்த கடையையே நான் திறந்து வைக்கணும்னு நினைச்சேன்.
இங்க பாருப்பா, தெரிஞ்சுதான் இப்படி சொல்றியா இல்ல தெரியாம சொல்றியான்னு எனக்கு ஒண்ணும் புரியலப்பா.
அப்போ ராஜேஷ் எதுவும் தெரியாத மாதிரி கொஞ்சம் ஆச்சரியமாவே சூரியகாந்தத்தை அப்படியே பார்த்துக்கிட்டு இருந்தான்.
இங்க பாருப்பா, கோமலி புருஷன் இறந்து போயிட்டான். அவ இப்ப விதவ. இந்த மாதிரி விசேஷத்துக்கெல்லாம் வரக்கூடாதுப்பா.
யாரும்மா சொன்னாங்க? நான் தெரு தெருவா துணி வித்துக்கிட்டு இருந்தப்போ அவங்க துணி எடுத்தாங்கன்னா அடுத்த அரை மணி நேரத்துல எல்லா துணியும் வித்துடும். ஒரு நல்ல விஷயத்துக்கு தேவை நல்ல மனசு தானே ஒழிய வேற எதுவும் இல்லை. நான் இப்பவே போய் அவங்கள கூட்டிட்டு வரேன்.
அப்படின்னு அவனுடைய வண்டியை எடுத்துக்கிட்டு கோமலி வீட்டுக்கு கிளம்புனான். அங்க இருந்தவங்க எல்லாருமே அதை பார்த்து ஏதோ பேசிக்கிட்டு இருந்தாங்க. என்ன இது, அந்த ராஜேஷ்க்கும் கோமலிக்கும் என்ன சம்பந்தம்? எதுக்காக அவ பேரை சொன்னாலே அவன் இப்படி துடிக்கிறான்? ரெண்டு பேருக்கும் நடுவுல என்னவோ ஏதோ அப்படின்னு அங்க இருந்தவங்க எல்லாருமே ஏதோ பேசிக்கிட்டு இருந்தாங்க. இது எல்லாமே சூரியகாந்தத்தோட காதுல விழுந்துச்சு. சூரியகாந்தம் அதை எல்லாத்தையும் கேட்டு ரொம்ப வருத்தப்பட்டாங்க. இந்த பக்கம் ராஜேஷ் நேரா கோமலியோட வீட்டுக்கு போயிட்டான்.
எங்க கோமலி, இன்னைக்கு என் கடை திறப்பு விழான்னு சொல்லியிருந்தேன். நீங்க வரணும்னு சொல்லியிருந்தேனே. கடையை திறந்து வைக்கணும், சீக்கிரம் வாங்க, நல்ல நேரம் தாண்டி போகுது.
என்ன மன்னிச்சிடுங்க, என்னால அதுக்கு வர முடியல. தயவு செஞ்சு நீங்க இங்கிருந்து போயிடுங்க, யாராவது பார்த்தா நல்லா இருக்காது
நீங்க வந்தாதான் நான் இங்கிருந்து போவேன்.
கட்டாயப்படுத்தாதீங்க. கோமலி அவ்வளவு சொன்னாலும் ராஜேஷ் மட்டும் அங்கிருந்து போக மாட்டேன் அப்படின்னு அடம் பிடிச்சு உக்காந்துகிட்டு இருந்தான். அப்ப கோமலியும் வேற வழி இல்லாம சரி போலாம் அப்படின்னு சொன்னான்.
இங்க பாருங்க, இந்த வெள்ளை புடவை இல்லை, புது புடவை கட்டுங்க. ஒரு நிமிஷம் இருங்க, என்கிட்ட ஒரு புது புடவை இருக்கு, அது உங்களுக்கு நல்லா இருக்கும்
அப்படின்னு வண்டியில இருந்த புது புடவை எடுத்துட்டு வந்து கோமலிக்கு கொடுத்தான். இல்ல இல்ல, நான் புது புடவை கட்டக்கூடாது, நான் விதவை, இப்படிதான் இருக்கணும்
யாருங்க சொன்னாங்க? எதில் எழுதி வச்சிருக்கு இப்படி தான் இருக்கணும்னு? நேரமாகுது, சீக்கிரம் வாங்க
அப்படின்னு ராஜேஷ் கட்டாயப்படுத்தினான். கோமலி வேற வழி இல்லாம அந்த புது புடவையை கட்டிக்கிட்டு ராஜேஷ் கூட வண்டியில உக்காந்தா. அவங்க ரெண்டு பேரும் வந்ததை பார்த்து எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க. எப்பவுமே வெள்ளை புடவையை கட்டிக்கிட்டு இருக்கிற கோமலி இன்னைக்கு கலர் கலரா புடவையை கட்டிக்கிட்டு வந்திருக்காளே அப்படின்னு ஊர்ல எல்லாரும் அதை பத்தியே பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா சூரியகாந்தம் மட்டும் கோமலிய பார்த்தபடியே இருந்தாங்க. கோமலியும் ரிப்பன் கட் பண்ணி அந்த ஷாப்பையும் ஓபன் பண்ணா. அதுக்கப்புறம் கடைக்குள்ள போய் கடையை எல்லாரும் சுத்தி பார்த்தாங்க. யாருக்கு என்ன வேணுமோ அதை வாங்கிட்டு போனாங்க. சூரியகாந்தத்துக்கும் கோமலிக்கும் ராஜேஷ் ஒவ்வொரு புடவைய கொடுத்தான். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா மாமியார் மருமகள் ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்துட்டாங்க.
கோமலி, இந்த புடவையில நீ ரொம்ப அழகா இருக்கம்மா. உன்னை கல்யாண நாளன்னைக்கு பார்த்த மாதிரியே இருக்க.
அது கேட்ட கோமலி கவலையோட ரூமுக்குள்ள போனா.
கடவுளே, நீ எனக்கு ஒரு வழிய காட்டியிருக்க. சீக்கிரமாவே அந்த வழியிலேயே நான் போக போறேன். நினைச்சத நினைச்ச மாதிரியே செய்ய போறேன்
அப்படின்னு சூரியகாந்தம் மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டாங்க. ரெண்டு நாளுக்கு அப்புறமா ராஜேஷ் சூரியகாந்தத்தோட வீட்டுக்கு வந்தான்.
அம்மா, என் துணிக்கடையில் வேலை செய்ய யாரும் வர மாட்டேங்கிறாங்க. கோமலியை அனுப்பி வைக்கிறீங்களா? மாதம் பதினஞ்சாயிரம் ரூபாய் தரேன்
நான் என்னப்பா சொல்றதுக்கு இருக்கு, நீயே கோமலியே கேட்டு பாரு
அப்படின்னு சொன்னாங்க. ராஜேஷ் கோமலி கிட்ட போய் அதே விஷயத்த சொன்னான். என்ன மன்னிச்சிடுங்க, என்னால வர முடியாது
என் கடையில் வேலை செய்ய வர்றவங்க யாரும் சரியாக பேசக்கூட மாட்டேங்கிறாங்கங்க. நீங்கள் நல்லா படிச்சிருக்கீங்க, ரொம்பவும் புத்திசாலியும் கூட. நீங்கள் வந்தீங்கன்னா நல்லா இருக்கும். அதனால தாங்க கூப்பிட்றேன். சரி, மாதம் பதினஞ்சாயிரம் ரூபாய் பத்தாது அப்படின்னா நான் இருபதாயிரம் ரூபாய் கூட கொடுக்குறேன். நீங்கள் வரீங்களா?
அப்படின்னு கேட்டா ராஜேஷ். அப்போ ராஜேஷ் பின்னாடியே வந்த சூரியகாந்தம் போயேமா அப்படின்னு சொன்னாங்க. ஆனா கோமலி எந்த பதிலும் சொல்லாம வீட்டுக்குள்ள போயிட்டா.
இங்க பாருப்பா, நாளைக்கு கோமலி உன் கடைக்கு வேலைக்கு வருவா, நீ போ.
ராஜேஷும் சரி அப்படின்னு சந்தோஷமா அங்கிருந்து போயிட்டான்.
இங்க பாருமா கோமலி, இப்படி வீட்லயே இருந்தா நடந்ததை பத்தியே எப்பவுமே யோசிச்சுக்கிட்டு உன் உடம்பதான் நீ வீணாக்கிப்ப.
வெளியில போனா உனக்கும் கொஞ்சம் சந்தோஷமா தான் இருக்கும். நீ அந்த கடைக்கு போமா, உனக்காக இல்லைனாலும் நான் சொல்றதுக்காக போலாம்ல.
அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு கோமலியும் சரின்னு சொன்னா. அடுத்த நாள்ல இருந்து அவ கடைக்கு வேலைக்கு போனா. அங்க வர கஸ்டமர்ஸ் கிட்ட நல்லாவே பேசி நல்லாவே சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்தா. இப்படியே நாட்களும் போச்சு. அங்க இருந்தவங்க எல்லாரும் ராஜேஷ் கோமலிய பத்தி ஏதேதோ புரளிகளை பேசிக்கிட்டு தான் இருந்தாங்க. அந்த விஷயம் அப்படி இப்படின்னு சூரியகாந்தம் வரைக்குமே தெரிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் சூரியகாந்தம் அதே விஷயத்த பத்தி ராஜேஷ பார்த்து பேசலான்னு சொல்லி ராஜேஷ் கிட்ட போய் ஜனங்க அவங்கள பத்தி என்னெல்லாம் பேசுறாங்க அப்படிங்கறத அவங்க கிட்ட சொன்னாங்க.
இங்க பாருங்கம்மா, ஜனங்க பேசுறதெல்லாம் கேட்காதீங்க. அவங்க வாய மூடுற மாதிரி நான் ஒரு விஷயம் சொல்லட்டுமா?
நீ என்னப்பா சொல்ல வர?
நான் கோமலியை கல்யாணம் பண்ணிக்கிறேன், உங்களுக்கு விருப்பம் இருந்தா.
ரொம்ப நல்ல முடிவு தான் பண்ணிருக்க. இதை எப்ப சொல்லுவேன்னு தான் நானும் காத்துட்டு இருந்தேன். கோமலிக்கு கல்யாணம் ஆகி ரெண்டே நாள்ல என் புள்ள இறந்துட்டான். எந்த சந்தோஷத்தையுமே அனுபவிக்காம கோமலி வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சேன்னு வருத்தப்பட்டேன். இத பத்தி கோமலி கிட்ட பேசி உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்
அப்படின்னு சொல்லி அவங்க அங்கிருந்து கிளம்பும்போது
அம்மா, என்கிட்ட இன்னொரு சின்ன கோரிக்கை இருக்கு.
அப்போ சூரியகாந்தம் என்ன அது அப்படின்னு கேட்டாங்க.
என்னை நீங்க புள்ளையா தத்தெடுத்துக்கிறீங்களா? எனக்கும் அப்பா அம்மான்னு யாரும் இல்லை, அதனால தான் கேட்குறேன்.
அப்படி ராஜேஷ் சொன்னதை கேட்டு சூரியகாந்தம் இன்னும் ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. முதல்ல ராஜேஷை தத்து பிள்ளையா எடுத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா கோமலிய கல்யாணத்துக்கு ஒத்துக்க வச்சு கல்யாண ஏற்பாடுகளையும் செய்ய ஆரம்பிச்சாங்க. கல்யாண நாளும் வந்துருச்சு. ரொம்ப சந்தோஷமா கல்யாணமும் நடந்துகிட்டு இருந்துச்சு. கோமலியோட மாமியார் அவளுக்கு மாமியாரா இல்லாம பெத்தவங்களாவும் கூட பிறந்தவங்களாவும் மாறி அவளை அவங்களே கூடையில வச்சுக்கிட்டு தலையில சுமந்துக்கிட்டு வந்து கல்யாண மண்டபத்துல உட்கார வச்சாங்க. இத பார்த்து ஊஜனங்க எல்லாருமே ஆச்சரியப்பட்டாங்க. அத்தனை பேர் பார்த்துக்கிட்டு இருக்கும் போதே ரொம்பவும் நல்லபடியா கோமலிக்கும் ராஜேஷ்க்கும் கல்யாணமும் முடிஞ்சுது. இதை எல்லாத்தையும் பார்த்த சூரியகாந்தம் ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. அவங்க ரெண்டு பேரையும் வாழ்த்தி இப்படி சொன்னாங்க
இந்த ஒரு நாளுக்காக தான் இத்தனை நாளா நான் காத்துக்கிட்டு இருந்தேன். ராஜேஷ், உன்னுடைய மனசுக்கு நீ ரொம்ப நல்லா இருப்பப்பா. இந்த நன்றி கடனை எப்படிதான் தீர்க்க போறேனோ.
அப்படின்னு சொல்லி சூரியகாந்தம் ரொம்ப கவலையோட ராஜேஷோட கையை பிடிச்சு சொன்னாங்க. அது மட்டும் இல்ல, மருமகளுக்கு கல்யாணம் நடந்ததுல அவங்க ரொம்பவும் சந்தோஷமா இருந்தாங்க. அதுவும் ராஜேஷ் மாதிரி ஒரு நல்ல பையன் கூட நடந்ததுல. அதுக்கப்புறம் அவங்க எல்லாருமே சேர்ந்து சூரியகாந்தத்தோட வீட்டுக்கு போனாங்க. சூரியகாந்தம் அப்படி பண்ணதை பார்த்து ஊர்ல இருக்கிற அத்தனை பேரும் வந்து சூரியகாந்தத்தை பாராட்டினாங்க. அதே மாதிரி விதவைக்கு ஒரு வாழ்க்கையை கொடுத்ததுக்காக ராஜேஷையும் எல்லாருமே புகழ்ந்தாங்க. கோமலி ராஜேஷ் ரொம்ப சந்தோஷமா அவங்களுடைய துணிக்கடையை நடத்திக்கிட்டு அதுல கிடைக்கிற லாபத்துல அந்த குடும்பத்தோட சேர்ந்து சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க.
இது இன்னைக்கான கதை, கல்யாணம். இன்னொரு நல்ல கதையோட நான் உங்களை சந்திக்கிறேன். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங்.
பொறாமைப்படும் மாமியார்.
ராஜேஷ்க்கு கோமலி கூட கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் சூரியகாந்தம் ராஜேஷ் கிட்ட இப்படி சொன்னாங்க.
இங்க பாருப்பா, சாயந்தரம் நீ வீட்டுக்கு வரும்போது சாமி கும்பிடுறதுக்கு பூ வாங்கிட்டு வந்துரு. எதையுமே மறந்துடாத.
இல்லம்மா, நான் கண்டிப்பா மறக்க மாட்டேன்.
அப்படின்னு ராஜேஷ் அங்கிருந்து போய்கிட்டு இருந்தான். என்னங்க, நீங்க வீட்டுக்கு வரும்போது ராஜைய கடையில எனக்கு குச்சி மிட்டாய் வாங்கிட்டு வரீங்களா? அந்த குச்சி மிட்டாய் ரொம்ப நல்லா இருக்குமா, இன்னைக்குதான் அது எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கணும்
கண்டிப்பா வாங்கிட்டு வரேன் கோமலி.
அப்படின்னு சொல்லி ராஜேஷ் அங்கிருந்து வெளியே போனான். வீட்ல மாமியார் மருமகள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு வேலைகளை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. மதியம் சாப்பாட்டு நேரத்துல ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்னாவே சாப்பிட்டாங்க. இப்படி அந்த நாளும் முடிஞ்சு போச்சு. சாயந்தர நேரமாச்சு. அவங்க ரெண்டு பேரும் ராஜேஷ்காக காத்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்துல ராஜேஷும் வீட்டுக்கு வந்தான். ராஜேஷ பார்த்து கோமலி ரொம்ப சந்தோஷமா இப்படி கேட்டா, உங்களுக்காக எவ்வளவு நேரமா காத்துக்கிட்டு இருக்கேன்னு தெரியுமா? அதுக்கு ராஜேஷ் சிரிச்சுக்கிட்டே பக்கத்திலே இருக்கிற அம்மாவை சுத்தமா கண்டுக்கவே கண்டுக்காம பொண்டாட்டிக்கிட்டே பேசிக்கிட்டு இருந்தான். அத பார்த்ததும் அம்மா சூரியகாந்தத்துக்கு கொஞ்சம் பொறாமையாயிடுச்சு.
உன் பொண்டாட்டி எங்கேயும் போயிட மாட்டடா, நீ அவகிட்ட பொறுமையா பேசிக்கலாம். சரி, சாமிக்கு போடுறதுக்காக பூ வாங்கிட்டு வர சொன்னல, வாங்கிட்டு வந்தியா?
ஐயோ அம்மா, மறந்துட்டேம்மா. இதோ இப்போ போய் வாங்கிட்டு வரேன்.
இப்ப எப்படிடா போய் வாங்கிட்டு வருவ? சரி உள்ள போ, உனக்காக நான் சூடா ஏதாவது செஞ்சு எடுத்துட்டு வரேன்.
அம்மா, நீ எதுவும் பண்ணாத. நாங்கள் ரெண்டு பேரும் சும்மா வெளியில போயிட்டு வந்துடுறோம். இன்னைக்கு எங்களுக்காக நீ கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லைம்மா. கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கோ.
இத்தனை நாளா நான் வீட்டுல எல்லாருக்காகவும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். ஒரு நாளாவது என்ன வெளியில கூப்பிட்டு போகணும்னு தோணுச்சா? ஆனா பொண்டாட்டிய மட்டும் வெளியில கூட்டிட்டு போறேனாமா. சிச்சி
அப்படின்னு நினைச்சுக்கிட்டு சூரியகாந்தம் உள்ள போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் எழுந்திருச்சு அங்கிருந்து அவங்களுடைய ரூமுக்குள்ள போயிட்டாங்க.
கோமலி, இந்தா எடுத்துக்கோ. காலையில வேலைக்கு போகும்போது நீ குச்சி மிட்டாய் வேணும்னு கேட்டல, மறக்காம வாங்கிட்டு வந்துட்டேன். இந்தா சாப்பிடு.
அப்படின்னு அந்த குச்சி மிட்டாய ராஜேஷ் கோமலி கிட்ட கொடுத்தான். அது சூரியகாந்தத்தோட காதுல விழுந்துருச்சு. அப்போ திடீர்னு இடி விழுந்த மாதிரியே பின்னாடி திரும்பி பார்த்து மனசுக்குள்ள இப்படி யோசிச்சாங்க
நான் சாமிக்கு போடுறதுக்கு பூ வாங்கிட்டு வாடானா வாங்கிட்டு வரல. ஆனா பொண்டாட்டி கேட்ட குச்சி மிட்டாயை மட்டும் ஞாபகம் வச்சு வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கான் பாரேன். கல்யாணமாகி ரெண்டு நாள் தான் ஆகுது, அதுக்குள்ளேயே இவன் எந்த அளவுக்கு மாறி போயிட்டான் அப்படின்னா இனி என்னெல்லாம் பண்ணுவானோ. கூடிய சீக்கிரத்துல இவனை நாம ஒரு பிடியில வச்சுக்கணும், இல்லனா இது சரிப்பட்டு வராது.
அப்படின்னு சூரியகாந்தம் அவங்க மனசுக்குள்ளேயே யோசிச்சாங்க. அன்னைக்கு நைட்டு அவங்க ரெண்டு பேரும் வெளியில போனாங்க. சூரியகாந்தம் தனியா வீட்டுல உக்காந்துருந்தாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா சூரியகாந்தத்தோட புருஷன் ராமாராவ் வந்தாரு.
என்ன வீடே ரொம்ப அமைதியா இருக்கு. புள்ளையும் மருமகளும் எங்க போயிருக்காங்க?
எங்க போறாங்கன்னு என்கிட்ட சொல்லிட்டா போறாங்க. வெளியில போயிட்டு வரேன்னு சொன்னாங்க. எங்க போனாங்கன்னு எனக்கு என்ன தெரியும்? சினிமாக்கு போனாங்களோ, சுத்தி பார்த்துட்டு வர போனாங்களோ?
என்ன அதுக்குள்ள பொறாம ஆரம்பிச்சிடுச்சு போல.
எனக்கு யார் மேலேயும் எந்த பொறாமையும் கிடையாது.
அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவமா சூரியகாந்தம் அங்கிருந்து எழுந்திருச்சு போயிட்டாங்க. ரொம்ப நேரத்துக்கு அப்புறமா ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்தாங்க. அத்த வாங்கிக்கோங்க, நீங்க பூ கேட்டீங்கல்ல அப்படின்னு சொல்லி கோமலி பூவை மாமியார்ட்ட கொடுத்தா.
நேரங்கிட்ட நேரத்துல என்ன பூஜை செய்ய சொல்றீங்களா?
அப்படின்னு கோவமா சூரியகாந்தம் அந்த பூவை தூக்கி போட்டுட்டு அங்கிருந்து உள்ள போயிட்டா. அத பார்த்து புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேருக்கும் என்ன செய்யறது அப்படின்னே புரியல. ஏதோ அவங்க கிட்ட பேச முயற்சி பண்ணாங்க. ஆனா சூரியகாந்தம் அதை கேட்டுக்காம கோவமா அங்கிருந்து போயிட்டாங்க. கோமலி ராஜேஷ் ரெண்டு பேரும் எதுவும் பேசாம அங்கிருந்து உள்ள போயிட்டாங்க. இப்படி என் நாட்களும் நகர்ந்துச்சு. ராஜேஷ் கோமலி கிட்ட நல்லபடியா பழகுறான், அவளை நல்லபடியா பாத்துக்கிறான் அப்படின்னு சூரியகாந்தத்துக்கு பொறாம அதிகமாயிக்கிட்டே இருந்துச்சு. ஒரு நாள் எல்லாரும் வீட்ல ஹால்ல உட்கார்ந்து இருந்தாங்க.
என்னடா இப்பெல்லாம் வீட்டுக்கு எந்த பொருளை கொண்டு வந்து போடுறது இல்ல? வீட்டுல பொருள் இருக்கா இல்லையான்னு பார்க்க மாட்டியா? எப்பவுமே பொருளெல்லாம் வாங்கிட்டு வந்து போடுறது நீதானே. இப்பெல்லாம் எப்ப பார்த்தாலும் பொண்டாட்டி பொண்டாட்டின்னு பொண்டாட்டியவே சும்மா சுத்தி வந்துகிட்டு இருக்கே நீ.
என்னம்மா இப்படியெல்லாம் பேசுற? வீட்டில் மளிகை பொருள் தீர்ந்து போச்சுன்னு இது வரைக்கும் நீ என்கிட்ட சொல்லவே இல்லை. சொன்னா வாங்கிட்டு வரப்போறேன்.
எல்லாத்தையும் சொல்லணுமா? எல்லாத்தையும் சொன்னாதான் செய்வியா? எப்பவுமே நான் சொல்லுவேன்னு நீ காத்துக்கிட்டு இருப்பியா? நீ நீயா தானே எல்லாத்தையும் பாத்துப்ப. உன் பொண்டாட்டி வந்த நாள்ல இருந்து நீ ரொம்பவே மாறிட்டடா. ஒரு கண்ணுக்கு வெண்ண இன்னொரு கண்ணுக்கு சுண்ணாம்பா
அப்படின்னு வாய்க்கு வந்தபடியெல்லாம் திட்டினாங்க சூரியகாந்தம். ராஜேஷ்க்கு ஒண்ணுமே புரியல. வாயை மூடி பாத்துட்டு இருந்தான்.
அம்மா என்னம்மா இது புதுசா இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க?
நடக்கிறது தான்டா நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீ இப்பெல்லாம் என்னை பத்தி யோசிக்கிறதையே விட்டுட்ட. எப்ப பார்த்தாலும் பொண்டாட்டி பொண்டாட்டின்னு சுத்திக்கிட்டு இருக்க. வீட்டுல வயசானவங்க ரெண்டு பேர் இருக்காங்க, ஞாபகம் இருக்கா?
அட, உங்களை பத்தி யோசிக்காம எப்படி இருப்போம்? நீங்க எதுக்காக இப்படியெல்லாம் பேசுறீங்க
நடுவுல நீ வராத. அம்மா பிள்ளைக்கு நடுவுல நிறைய இருக்கும்
அப்படின்னு சூரியகாந்தம் கோமலிய முறைச்சாங்க. அந்த விஷயத்துல அம்மாவுக்கும் பிள்ளைக்கும் பெரிய சண்டையே நடக்க ஆரம்பிச்சுது. ஏன் பொண்டாட்டிய எதுக்குமா நீ திட்டுற அப்படின்னு ராஜேஷ் அவங்க அம்மாவை திட்டினான்.
ஐயோ, உன் பொண்டாட்டி தான், இனி உனக்கு அம்மா தான் வேணாமே.
அப்படின்னு சூரியகாந்தம் ரொம்ப கோவமா பேசினாங்க. ராஜேஷ்க்கும் சூரியகாந்தத்துக்கும் சண்டை பெருசாயிக்கிட்டே போச்சு. அப்ப அந்த இடத்துக்கு ராமாராவ் வந்தாரு.
என்ன இது, எதுக்காக சண்டை போடுறீங்க? நீங்க பேசுறது வெளியில வரைக்கும் கேக்குது. என்னாச்சு?
அப்படின்னு ரெண்டு பேரையும் சமாதானப்படுத்தி அவங்கள திட்டி அவங்கவுங்க அறைக்குள்ள அவங்கவுங்கள அனுப்பி வச்சுட்டாரு.
அப்படி அன்னையில இருந்து கோமலி கிட்ட சூரியகாந்தம் பேசுறதையே விட்டுட்டாங்க. கோமலியே வந்து வழியே ஏதாவது பேசினாலும் கூட அவங்க முகத்தை திருப்பிப்பாங்க. இந்த விஷயத்தை யோசிச்சு கோமலி ரொம்பவே வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தா. இப்படியே சில நாட்களும் போச்சு. ஒரு நாள் பண்டிகைக்காக ராமாராவ் பொண்டாட்டிக்கும் மருமகளுக்கும் பட்டுப்புடவைய வாங்கிட்டு வந்தாரு. அதை பார்த்து சூரியகாந்தம்
அட, பட்டு புடவை ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த நாலு புடவையும் எனக்கு தானே?
இல்லடி, உனக்கு பிடிச்சது ரெண்டை எடுத்துக்கோ, மிச்ச ரெண்டை மருமகளுக்கு கொடுத்துரு.
எதுக்கு? அவன் பொண்டாட்டிக்கு அவன் ஏற்கனவே வாங்கியிருப்பான். நான் தான் சொன்னல, இத பத்தி அவங்க வெளியில சொல்லிக்க மாட்டாங்க. உங்க புள்ளைக்கு பொண்டாட்டி மேல ரொம்ப தான் பாசம் இருக்கு
அப்படின்னு கோவமா பேசினாங்க சூரியகாந்தம். அப்படியெல்லாம் ஒண்ணும் இருக்காதுன்னு மாமனார் சொன்னாரு.
நீங்க என்ன வேணாலும் சொல்லுங்க, ஆனா ஒரு விஷயத்துல நான் விட்டு கொடுக்க மாட்டேன். இந்த நாலு புடவையும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த நாலு புடவையும் நானே வச்சுக்கிறேன்.
பொண்டாட்டியை எதிர்த்து பேச முடியாம ராமாராவ் உன்னுடைய விருப்பம்னு அங்கிருந்து போயிட்டாரு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா ராஜேஷ் கூட வீட்டுக்கு பட்டுப்புடவை வாங்கிட்டு வந்தான். கோமலி அதை பார்த்து இப்படி சொன்னான். என்னங்க, முதல்ல இதை உங்க அம்மா கிட்ட கொடுங்க. உங்க அம்மாவுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை அவங்க எடுத்துக்கிட்டோம். மிச்சம் இருக்கிற ரெண்ட நான் எடுத்துக்கிறேன்.
எங்க அப்பா நாலு புடவை வாங்கிட்டு வந்தா எங்க அம்மா நாலுத்தையும் எடுத்துக்கிட்டாங்களாமா. உனக்கு ரெண்டு கொடுக்க சொன்னதுக்கு அவளோட புருஷன் வாங்கி தருவான்னு சொன்னாங்களாமா. அதனால தான் இதை நீயே வச்சுக்கோ, அம்மாக்கு ரெண்டு புடவெல்லாம் ஒன்றும் கொடுக்க வேண்டாம்.
இங்க பாருங்க, ஒரு அம்மாவுக்கு புள்ள பாசமா என்ன கொண்டு வந்து கொடுத்தாலும் அவங்களுக்கு அது ரொம்ப பிடிக்கும். புள்ளைக்கு அவங்க மேல இருக்கிற பாசத்தை அதுலதான் அவங்க பாப்பாங்க. உங்க அம்மாவும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. போங்க, கொண்டு போய் கொடுங்க. இதை எல்லாத்தையும் தெரியாம சூரியகாந்தம் கேட்டுக்கிட்டு இருந்தா.
அப்படின்னா மத்தவங்க பார்வையில நான் கெட்டவ, நீ நல்லவ, அப்படிதானே பண்ணிக்கிட்டு இருக்கே நீ?
நான் அந்த மாதிரி கெட்ட எண்ணத்துல எதுவுமே சொல்லலைங்க அத்தை. நீங்க தான் தேவையில்லாம எதை எதோ யோசிக்கிறீங்க. நீங்க நடந்துக்கிறது எனக்கு பிடிக்கல.
ஐயோ, வந்துட்டா வந்துட்டா, என்ன இவளுக்கு பிடிக்கலையாமா? உன்னை எதுக்கு மருமகளை இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தேன்ட்டு நான் தான் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கேன்.
அதை கேட்ட உடனே கோமலிக்கு ரொம்பவே கோவம் வந்துச்சு. ஏன் அத்தை, வாய் இருக்குன்னு என்ன வேணும்னாலும் பேசிடுவீங்களா? நீங்க தானே என் வீட்டுக்கு வந்து எங்க வீட்டை சுத்தி சுத்தி பார்த்து இவ தான் எனக்கு மருமகளா வரணும்னு கூட்டிட்டு வந்தீங்க. அதை நீங்க மறந்துட்டீங்களா
அதனால தானே இப்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். நீ என் புள்ளைய என்கிட்ட இருந்து பிரிக்கிறதுக்காகவே இங்க வந்திருக்க போல
அப்படின்னு சூரியகாந்தம் அழவே ஆரம்பிச்சிட்டாங்க. அட அத்தை, நீங்க என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. நான் ஏன் அப்படி பண்ண போறேன்? உங்க பிள்ளைய உங்ககிட்ட இருந்து பிரிக்கிறதுக்கு எனக்கு என்ன இருக்கு சொல்லுங்க? அப்பவும் சூரியகாந்தம் கோமலிய கோவமா முறைச்சிட்டு அங்கிருந்து எழுந்துச்சு போயிட்டாங்க. அதை பார்த்து கோமலியும் ரொம்பவே வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தா. கோமலிய ராஜேஷ் சமாதானப்படுத்தினா. சூரியகாந்தம் அவ அறைக்குள்ள போய் உக்காந்து யோசிச்சுக்கிட்டே அழுதுகிட்டு இருந்தா. ரொம்ப நேரம் யோசிச்சதுக்கு அப்புறமா சூரியகாந்தம் அவங்க மனசுக்குள்ள,
ஐயோ, என் மருமகளோட நல்ல குணத்தை நான் புரிஞ்சுக்கவே இல்லையே. நான் ரொம்ப சுயநலமா தான் யோசிச்சுட்டேன். என் மருமக கிட்ட தேவையில்லாம எல்லாம் நான் சண்டை போட்டுட்டேன்
அப்படின்னு அவங்க ரொம்பவே வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்துல ராஜேஷ் அவங்க அம்மாவுக்கு புடவைய கொண்டு போய் கொடுத்தான். இப்போ சூரியகாந்தம் நாலு நாலு மொத்தம் எட்டு புடவை எடுத்துக்கிட்டு கோமலி கிட்ட வந்தா.
இங்க பாருமா கோமலி, உனக்கு என்ன புடவை பிடிச்சிருக்கோ அதை நீ எடுத்துக்கோ. ஒருவேளை உனக்கு எல்லா புடவை பிடிச்சிருந்தாலும் சரி, எல்லாத்தையும் நீயே எடுத்துக்கோ. நான் இவங்க கிட்ட புது புடவைய வாங்கிக்கிறேம்மா.
அது கேட்டு கோமலி ரொம்ப கவலையா இப்படி சொன்னா. அத்த, எப்பவுமே உங்களை நான் என் அம்மான்னு தான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். நீங்களும் எங்க அம்மா மாதிரி தான் என்ன பாத்துக்கிறீங்க. இப்ப என்ன கூப்பிட்டு இவ்வளோத்தையும் கொடுக்குறீங்களே, உண்மையிலேயே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அத்தை அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே அவ மாமியார போய் கட்டி பிடிச்சுக்கிட்டா. அன்னையில இருந்து அவங்களுக்குள்ள இருந்த அந்த கருத்து வேறுபாடு குறைஞ்சு போச்சு. அத பார்த்து அப்பா புள்ள கூட ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. வீடு இவ்வளவு அமைதியா இருந்தா யாருக்காவது வெளியே போக தோணுமா சொல்லுங்க அப்படின்னு அவங்க ரெண்டு பேருமே சொன்னாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே புது துணியை போட்டுக்கிட்டு சந்தோஷமா பண்டிகையை கொண்டாடினாங்க. பாத்தீங்கல்ல, என் மாமியார் சூரியகாந்தத்தை பத்தி இன்னும் நீங்க தெரிஞ்சுக்க விருப்பப்பட்டா கீழே கமெண்ட் பண்ணுங்க.